இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
டிரைவருடன் மருமகளுக்கு இருந்த ரகசிய தொடர்பு, பொறியில் சிக்கிய மாமனார், பெண் அதிகாரியின் பகீர் பக்கம், முன்னூறு கோடியால் முடிந்து போன கதை, நடுங்க வைக்கும் Nagpur சம்பவம். மகாராஷ்டிரா மாநிலம் Nagpur க்கு உட்பட்ட பாலாஜி நகரைச் சேர்ந்தவர் புருஷோத்தம். இவருக்கு எண்பத்தி இரண்டு வயதாகிறது. இவர் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தனது மகளை மருத்துவமனையில் பார்த்துவிட்டு திரும்பும்போது கார் விபத்தில் பரிதாபமாக இறந்து போனார். இதனை போலீசார் விபத்தாக பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். ஜாமீனில் வரக்கூடிய வழக்கு என்பதால் விபத்தை ஏற்படுத்திய நபர் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அதோடு விபத்தை ஏற்படுத்திய காரும் விடுவிக்கப்பட்டது. ஆனால் முதியவர் புருஷோத்தமனின் உறவுக்காரர் ஒருவர் இந்த விபத்து குறித்து சந்தேகம் கிளப்பியிருந்தார். திட்டமிட்டு புருஷோத்தம் கொலை செய்யப்பட்டதாகவும் இந்த கொலையில் புருஷோத்தமனின் மருமகளான அர்ச்சனாவிற்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் பகீர் கிளப்பியிருந்தார். இதனை கணக்கில் எடுத்துக்கொண்ட போலீசார் விபத்து நடந்த இடத்தில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் புருஷோத்தம் விபத்தில் சாகவில்லை என்பதும் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் தோண்ட தோண்ட ரகசிய சதியும் மர்மங்களும் பூதமாக வெளியாக தொடங்கியது. இதனையடுத்து இக்கொலை தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கார் ஓட்டிய டிரைவர் தர்மிக் மற்றும் முதியவர் புருஷோத்தமனின் மருமகள் அர்ச்சனாவின் கார் டிரைவர் சர்தக் பாக்டே ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் துருவி துருவி தங்களது பாணியில் விசாரணை நடத்திய போலீசார் வழக்கின் முக்கிய முடிச்சை அவிழ்த்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் இக்கொலைக்கு மூளையாக செயல்பட்டது புருஷோத்தமனின் மருமகள் அர்ச்சனா என அவரது உறவுக்காரர் சொன்னது உண்மைதான் என தெரிய வந்தது. இதனையடுத்து விரிவான விசாரணையை தொடர்ந்து நகரமைப்பு துறையில் உதவி இயக்குனரும் புருஷோத்தமனின் மருமகளுமான அர்ச்சனா அதிரடியாக கைது செய்யப்பட்டார். விசாரணையில் தனது மாமனாரை கொலை செய்தது தான் தான் என ஒப்புக்கொண்டுள்ளார். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், கொலை செய்யப்பட்ட முதியவர் புருஷோத்தம்க்கு சொந்தமாக முன்னூறு கோடிக்கு குடும்ப சொத்து இருக்கிறது. இதில் தனது பங்கை பகிர்ந்து கொடுக்கும்படி அர்ச்சனா கேட்டுள்ளார். ஆனால் முதியவர் புருஷோத்தம் கொடுக்காமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இதனையடுத்து அவரிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பங்கை கேட்க விரும்பாத அர்ச்சனா முன்னூறு கோடி சொத்தையும் முழுமையாக அபகரிக்கும் நோக்கில் புருஷோத்தமை அர்ச்சனா கொலை செய்துள்ளார். முதற்கட்டமாக விபத்து போல செட்டப் செய்வதற்காக தனது கணவனின் கார் டிரைவரான சர்தக் பாக்டேவிடம் பணம் கொடுத்து பழைய கார் ஒன்றை வாங்க சொல்லியுள்ளார். டிரைவர் சர்தக் இக்கொலைக்காக தர்மிக் என்பவரை பயன்படுத்தி இருக்கிறார். இதில் இன்னொரு நபரும் கொலைக்கு உடந்தையாக செயல்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட மாமனாரை கொலை செய்ய ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு அர்ச்சனா செலவு செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அரசு ஊழியரான அர்ச்சனா பணியிலேயே பல்வேறு மோசடிகளை செய்து வந்துள்ளார். அங்கே தனது அதிகார பலத்தை பயன்படுத்தி தப்பியும் உள்ளார். இந்த நிலையில் மாமனாரின் கொலை வழக்கில் கையும் களவுமாக சிக்கியுள்ளார் அர்ச்சனா. முன்னூறு கோடி சொத்துக்காக ஒரு கோடி அளவுக்கு செலவு செய்து மருமகளே மாமனாரை தீர்த்து கட்டியுள்ள சம்பவம் Nagpur ஐ நடுநடுங்க வைத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.